SIZZLE treats RABIYA சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா brownie cake தாங்க. இந்த brownie cake ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். ஆனால் இது வந்து இன்னும் ஜூஸியாக சாக்லேட் ஃப்ளேவர் அதிகமாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுலேயும் நான் வந்து ஐஸ்கிரீம் வச்சு மேலே வச்சு சாப்பிட்றேன். அது எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த ப்ரௌனி வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த ப்ரௌனி வந்து நான் வந்து எங்கே கற்றுக்கிட்டேன் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு வந்து விலாவரியாக சொல்கிறேன். இப்போ நம்ம அந்த ப்ரௌனி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இப்போ நம்ம பார்த்துருவோம். இப்போ தேவையான பொருட்கள் வந்து நான் 100 கிராம் மைதா எடுத்திருக்கேன். அடுத்து 2 முட்டை எடுத்திருக்கேன். 100 கிராம் பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் 100 கிராம் அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கோங்க. அடுத்து 10 gram cocoa powder, 200 gram dark chocolate. இந்த பட்டரையும் இந்த சாக்லேட்டையும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து மெல்ட் பண்ணிக்கணும். இது வந்து 200 கிராம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து வந்து sugar 80 gram white sugar, 80 gram brown sugar ரெண்டையும் சேர்த்து நான் பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒயிட் சுகர் மட்டும் கூட செய்யலாம். நான் ரெண்டு 80 80 கிராம் எடுத்து நான் பொடி பண்ணி செய்து வச்சுருக்கேன். அடுத்து நம்ம இப்போ இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த தண்ணி கொதிக்கவும் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து பட்டரை சேர்த்துக்கோங்க. பட்டரை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சாக்லேட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மெல்ட் பண்ணிக்கணும். இந்த கேக்குங்க வந்து எங்களுக்கு வந்து எங்கள் ஊரில் வந்து ஃப்ரீயாக வந்து ஒரு 5 நாள் வந்து இந்த கேக் வந்து சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. எங்களுக்கு எந்த செலவுமே இல்லை. நாங்கள் ஒரு பென்னு ஒரு புக்கு மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும், அவங்களும் எல்லாமே சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. கேக்குக்கு உண்டான பொருள், ஓடிஜி எல்லாமே அவங்களே கொண்டு வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இதில் என்னெல்லாம் 5 நாள் தான், ஆனால் சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. Brownie, red velvet, black forest, white forest, cookie, அப்புறம் டீ கேக்கு, இத்தனை கேக்கு, இது இந்த எல்லா கேக்கும் எங்களுக்கு வந்து அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அதேமாரி எங்களுக்கு வந்து அதுக்கு சர்டிஃபிகேட்டும் கொடுத்தாங்க. சர்டிஃபிகேட்டு கொடுத்து அதே மாதிரி நம்ம அதுக்கு நம்ம இந்த கேக்கு இது செய்யலான்னா அதுக்கு உண்டான லோனும் கொடுப்பதா அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி தாங்க எங்கள் ஊரில் வந்து ஒரு 5 நாள் பெண்களுக்கு எல்லாருக்குமே சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் எனக்கு நான் வந்து என்னால் போக முடியலை. ஏன்னா அப்போ வந்து எங்கள் அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தனால எனக்கு காலைல 10 to சாயங்காலம் 5, மதியானம் சாப்பாடு அங்கேயே கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு எங்கள் ஊரில் அந்த மாதிரி கேக் வந்து ஒரு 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 பொண்ணு வந்து சொல்லி கொடுத்தாங்க. இப்போ இந்த சாக்லேட் இது மட்டும் இல்லைங்க, இன்னும் கூட நிறைய சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ சாக்லேட்டையும் பட்டரையும் நம்ம வந்து நல்லா மெல்ட் பண்ணியாச்சு. இது மெல்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து வச்சுட்டு இந்த கேக் எப்படி செய்கிறது, நான் இன்றைக்கி வந்து கேக் வந்து ஓடிஜியில் செய்யலை, பாத்திரத்தில் தாங்க செய்ய போகிறேன். பாத்திரத்தில் எப்படி செய்யலாம், எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நான் அன்றைக்கி ஒரு ப்ரௌனி செஞ்சிருந்தேன். அது வந்து நான் ஓடிஜியில் செஞ்சேன். அது வந்து ஆஃப் அன் ஹவரில் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆனால் இது எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மெல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மெல்ட் பண்ணி எடுத்துட்டு அடுத்து நம்ம 2 முட்டை வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த முட்டையை நம்ம வந்து இப்போ எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 முட்டை எடுத்திருக்கேன். இந்த முட்டையை வந்து நல்லா அடிச்சுக்கோங்க. நல்லா அடிச்சுக்கணும். அடிச்சுட்டு இல்லைன்னா உங்கள்கிட்ட பீட்ரு இருந்தால் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, ரொம்ப வேண்டாம். ஏன்னா இதுக்கு பீட்ரு தேவைப்படாதான், இருந்தாலும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம பீட்ரு வச்சு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு டீஸ்பூன் வந்து வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு அடுத்து நம்ம இதில் சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். ப்ரௌன் சுகரும் சர்க்கரும் பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு அடுத்து நம்ம ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி வந்து கோகோ பவுடரையும் மைதா வந்து நல்லா சலிச்சு வச்சுருக்கேன். மைதா வந்து 100 கிராம் எடுத்துக்கோங்க. நல்லா சலிச்சு வச்சுட்டு இதை நான் வந்து 2 டைம் சலிச்சுக்கோங்க. சலிச்சுட்டு இப்போ சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் ஏட்டு கோகோ பவுடர் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து இதிலேட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. திரும்பவும் மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம பட்டரையும் சாக்லேட்டையும் மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து நல்லா ஆறணும், சூடாக இருக்கக்கூடாது. நல்லா ஆற வச்சுட்டு இதில் வந்து ஊற்றணும். நம்ம முதல்லேட்டு ஆற வச்சுடுங்க, ஒரு தண்ணிக்குள்ளே வச்சு ஆற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம செய்யும்போது எடுத்து ஊற்றிக்கலாம். இல்லை நம்ம செய்ய ஆரம்பிச்சோன்னா அதுக்குள்ளேயும் வந்து இது வந்து ஆறாது. அதனால் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யலாம். இப்போ இதை பட்டரையும் சாக்லேட்டையும் சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் தண்ணியோ பாலோ எதுவும் ஊற்றிடாதீங்க. அப்புறம் கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சுனாலும் அந்த ப்ரௌனி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக வராது. டேஸ்ட் இருந்தாலும் கொஞ்சம் கல் கணக்கோ இல்லை ஒரு மாதிரியே ஆயிடும். அதனால் எதுவுமே சேர்க்க இந்த மாதிரியே இருக்கட்டும். இப்போ இதை நம்ம வந்து ஒரு டின்னில், கேக் டின்னில் வந்து ஊற்றிடலாம்.
இந்த மாதிரி ஒரு கேக் டின் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பட்டர் ஷீட்டு வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் நம்ம ப்ரௌனி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா, கட்டி இல்லாமல் இருந்தால் தான் இந்த மாதிரி வலுவலுன்ட்டு விழும். இந்த மாதிரி தான் இருக்கணும் ப்ரௌனிக்கு வந்து. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா இதை தட்டிக்கோங்க. அப்போ தான் கீழே இருக்க பபுள்ஸ் எல்லாமேட்டு மேலே வந்துடும். அதுக்காண்டி நல்லா தட்டி விட்டுக்கோங்க. நல்லா பரத்தி விட்டுக்கோங்க. பரத்தி விட்டுட்டு நல்லா தட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் வந்து ஒரு 10 பாதாமன் உடச்சி போட்டுக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அதேமாரி ஒரு துண்டு சாக்லேட்டையும் நான் வந்து உடச்சி இது மேலே சேர்த்துக்கிறேன். இந்த சாக்லேட் சேர்த்துக்கிறதுனால சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. சாக்லேட் போடலாம் நல்லா தான் இருக்கும். அந்த சாக்லேட்டு கேக்கோடு செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காண்டி நான் சொல்கிறேன். இப்போ சாக்லேட்டு சேர்த்தாச்சு. இப்போ நான் வந்து இதே மாதிரி ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அதை பண்ணிவிட்டு இதில் இந்த ஸ்டாண்டை போட்டுக்கோங்க. இப்போ இந்த கேக் டின்னை இதில் வச்சுட்டு ஒரு பெரிய மூடியை போட்டு மூடிட்டு மேலே வந்து நல்லா வெயிட் வச்சுருங்க. ஒரு வெயிட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி நான் மூடிட்டு ஒரு வெயிட் வச்சுட்டேன். வெயிட் கண்டிப்பாக வைக்கணுங்க. இப்போ நம்ம இது எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1.25 மணி நேரம் ஆச்சுங்க எனக்கு வந்து. இப்போ எடுத்தாச்சு. இதை நல்லா ஆற விட்டுடுங்க. இது எவ்வளோ வந்துச்சுன்னா அரை கிலோ வந்துச்சுங்க. இது வந்து எனக்கு சாரி அரை கிலோ கொஞ்சம் கூடவே வந்துச்சு. ஒரு 600 கிராம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இதை நம்ம ஆறிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம துண்டு போட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக ஜூஸியாக இருந்துச்சு. ஆனால் ஏன் தெரில, பாத்திரத்தில் வந்து நான் போன டைம் அரை மணி நேரம் ஆச்சு சொன்னாங்களா, இது பாத்திரத்தில் 1.25 மணி நேரம் ஆச்சு, ஏன் தெரில. ஆனால் கொஞ்சம் கெட்டு கொஞ்சம் பீஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அவ்வளோ லேட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. மேலே அந்த கிரிக்கல் டாப் எப்படின்னு இருக்குது பாருங்கள். நல்லா ஜூஸியாக சூப்பராக இருந்துச்சுங்க. இது வந்து நான் என்ன செஞ்சேன்னா இதில் ஒரு பீஸ் எடுத்துகிட்டு மேலே ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்டேன். ஆனால் அது நான் வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் வச்சேன். ஆனால் எனக்கு என்னவோ அந்த ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு வந்து அவ்வளோ வந்து இல்லை, இது அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து எல்லோரும் இப்போ அந்த ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்டாங்களே சொல்லிட்டு நானாச்சு சாப்பிட்டு பார்த்தேன். எனக்கு வந்து அவ்வளோ வந்து அது அந்த ஐஸ்கிரீமை சாப்பிட்றதுக்கு பிடிக்கல. எனக்கு அது டேஸ்ட்டு தெரியலையா என்னன்னு தெரியல. ஆனால் கேக் brownie cake வந்து அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் அதை மாதிரி எனக்கு வந்து அந்த ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ வந்து விருப்பம் இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இதில் வந்து ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப சூப்பரான brownie cake வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மெஷர்மெண்ட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு வந்து இது வந்து சாக்லேட் ஃப்ளேவர்டு அவ்வளோ ஜூஸியாக அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் போடுவேன். அப்படியே என்னோடய சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுட்டு ஒரு லைக் போட்டு விட்டுடுங்க.